காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் வின்எஸ்எஸ் பிராண்ட் அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
அந்த ஆணையை இந்த இடத்துக்கு எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
Salem R R Tamilselvan net worth in rupees, உங்களோட மொத்த சொத்து எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம். தன்னம்பிக்கை இல்லாதவனுக்கு தான் இது என்னது, அது என்னது, இவ்வளோ என்னது. அது இயற்கை தானே என் உலகம்.
இருந்தாலும் ஒரு நூத்தி ஐம்பது காரு, இருபத்தி மூணு வீடு அப்படின்னு சொல்றீங்கல்ல.
அது ஆயிரம் காராக கூட இருக்கட்டும், என்ன இப்போ நம்மளுக்கு தான் பென்ஸ் கம்பெனி, நம்மளுக்கு தான் பிஎம்டபிள்யூ கம்பெனியும். பென்ஸ் தான் உலக காரை கண்டுபிடிச்சாரு.
இருந்தாலும் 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 எத்தனை காரு எத்தனை வீடு வச்சிருக்கீங்க இப்போ?
ம். அது ஒரு பத்து பதினஞ்சு தேவைக்கு இருக்கும். ஆ காரு ஒரு பதினொன்று இருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ.
இப்ப காரு?
ஆ இந்த வாரம் கூட ஒன்று.
Salem R R Briyani Tamil Selvan Son, உங்க பையனை பத்தி கேட்டிருக்காங்க.
மிக அறிவாளி, ரொம்ப அவசரக்காரர். அவரை நான் இருக்கும்போதே கணிச்சு தான் வச்சிருந்தேன். இவர் இவ்வளோ ஸ்பீடாக இருக்கிறது அவர் லைஃபுக்கு நல்லது இல்லைன்னு நாங்கள் அம்மாட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதே போல் அவரை இயற்கைக்கு பறி கொடுத்துட்டாரு. அவருடைய ஸ்பீடு.
இன்னைக்கு உங்க பையனை நினைச்சு அவன் இருந்திருக்கலாமோ அப்படின்னு நினைச்ச நாட்கள்?
கூட இருக்கிற நண்பனையும் இழக்க மாட்டேன். இந்த நெகத்தை இழக்க எவ்வளோ வலிக்கும் நமக்கு சொல்லுங்கள். <laughs> நீங்கள் இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க, அது எப்படி அது? <laughs>
சேலம் ஆர் ஆர் தமிழ் செல்வனின் காஸ்ட், உங்க ஜாதி என்னன்னு கேட்டிருக்காங்க.
அது எனக்கு கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும். நான் பிறந்தது வன்னியர் இனத்தில். எங்கள் அம்மா சேலம் மாவட்டத்தை சார்ந்தவங்க.
அது நிறைய பேர் சொல்றதுக்கு யோசிப்பாங்க சார்.
என் மனைவிக்கே சொல்லுவேன், நிறையா தாழ்த்தப்பட்ட பிள்ளைங்க தான் சமைக்கிறாங்க. அவங்க வேர்வை பிடிக்கும்போது, அவங்க உழைப்பு பிடிக்கும்போது அவங்களுக்கு நல்லதுன்னு நம்ம நிற்கக்கூடாதான்னு என் மனைவிட்டையும் நான் கேட்டது. ஜாதிங்கிறதும் கடவுளுங்கிறதும் ஒரு நம்பிக்கை. அது எனக்கு வந்துருச்சாங்கிறது எனக்குள்ளேயே இருக்கட்டும், விட்டுருங்க. <laughs>
பிரியாணிக்கு என்ன ஜாதி அப்படின்னு கேட்டா என்ன சொல்வீங்க? ஸோ இங்க இருக்கு சார் எல்லா கேள்விகளும். எல்லாமே பாத்தீங்கன்னா Salem R R Briyani, Salem R R Tamilselvan இப்படிதான் ஆரம்பிக்குது. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, Salem R R Tamilselvan net worth in rupees, உங்களோட மொத்த சொத்து எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம். இல்லை, எனக்கு இந்த நாடு, இந்த உலகமே என் சொத்து தான். இதை நான் பிரித்து பார்க்குறதே கிடையாது. என்னையும் உலகத்தையும் எவனாவது அறியாமல் இருக்கிறதா ஸ்கொயர் ஃபுட்டு பேசிக்கிட்டு இருப்பான். இந்த உலகமே நம்மளுக்கு தாங்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருக்கணும். இதை தான் இளைஞர்களும் எடுத்துக்கணும். இது அவனுது இவனுது, எவனும் எவனையும் எடுத்துகிட்டு போக முடியாது. இன்றைக்கி ஒன்றுது, நாளைக்கு இன்னொருத்தந்து, நாளைக்கு இன்னொருத்தந்து, நாளைக்கு இன்னொருத்தந்து. இந்த உலகமே நம்மளுக்கு தான் இளைஞர்களே.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான். உண்ண ஒரு உணவு உள்ளங்கை அளவு, படுக்க ஒரு இடம் ஆறு அடியில், புதைக்க ஒரு ஆறு அடி, அதுக்கு மேலே இன்னொருத்தனை போய் வச்சிருவான். இவ்வளோ தான் உனக்கு தேவை. இதில் என்ன இருக்குது? உலகமே நமக்கு தான். இந்த உலகத்திட்ட போய் கேட்டுப்பார், நாளைக்கு இன்றைக்கி பூமி எதை சேர்ந்து செத்து போகிறானே, எவன் தடுக்க முடியும்? விடுங்க, உலகமே நம்மளுக்கு தான். இதெல்லாம் தன்னம்பிக்கை இல்லாதவனுக்கு தான் இது என்னது, அது என்னது, இவ்வளோ என்னதுமா. எனக்கு உலகமே என்னது, அதுதான் எனக்கு இயற்கை வளமும் கொடுத்து மனிதன் உயிர் வாழ்கிறதுக்கான காற்று மிக முக்கியம், உணவு முக்கியம். இந்த ரெண்டையும் மனிதனாக கொடுத்தான். இயற்கை தானுங்க கொடுத்தது, இயற்கை தானுங்க என் உலகம்.
இருந்தாலும் ஒரு நூத்தி ஐம்பது காரு, இருபத்தி மூணு வீடு அப்படின்னு சொல்றீங்கல்ல
ஓகே, மண்ணு கொடுத்தது தானே. நீங்கள் எந்த பொருளை இங்கே உருவாக்கப்பட்டிருந்தாலும் இந்த மண்ணிலேருந்து எடுக்கப்பட்டவை தான். அப்போ இந்த மண்ணே நம்ம உலகம். அது ஆயிரம் காராக கூட இருக்கட்டும், என்னப்போ நம்மளுக்கு தான் பென்ஸ் கம்பெனி, நம்மளுக்கு தான் பிஎம்டபிள்யூ கம்பெனியும்.
சார். இருந்தாலும் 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 எத்தனை காரு எத்தனை வீடு வச்சிருக்கீங்க இப்போ?
பென்ஸ் தான் உலக காரை கண்டுபிடிச்சாரு. ம். அது ஒரு பத்து பதினஞ்சு தேவைக்கு இருக்கும்.
வீடு ஒரு மூணு நாலு அது மறுபடியும் இருபத்தி மூணு வீடுகள் ஏதோ ஒரு சேனலில் பார்த்து இருபத்தி மூணு சொத்துகள் அதை தான் வீடுன்ட்டாங்க. ஒரு மூணு நாலு வீடு, அஞ்சாவது கட்டம்.
அஞ்சாவது கட்ட போறீங்க அடுத்தது.
ஆ ஆ காரு ஒரு பதினொன்று இருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ.
இப்ப காரு
ஆ இருக்கும். இந்த வாரம் கூட ஒன்று.
இந்த வாரம் ஒண்ணு வாங்கியிருக்கீங்க.
ஏங்க ஒரு ஹோட்டல் ஐம்பது ஹோட்டல் நடக்குது, அந்நேரம் மேனேஜரு எனக்கு இதெல்லாம் இருக்காதா? இது ஒரு விஷயமாங்க.
இருந்தாலும் உங்களோட கனவு வீடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை கட்டிட்டீங்களா?
ஏஹ எனக்கு நீங்கள் முன்ன ஒன்று தெரிஞ்சுக்கணும். நான் ஒரு ஏக்கரில் அந்த கிஷ்கிந்தாட்டி இருக்குது ஒரு குடிசை, அந்த குடிசைக்குள்ளே ஒரு ஏசி இருக்கும். நீங்கள் சொன்னால் மாட்டீங்க, ஏசி இருக்கும்.
குடிசைக்குள்ள ஏசி.
கொஞ்சம் தாங்க முடியாது வைக்க. அதனால் எனக்கு ஊட விட நிறைய பிளேஸ் வேணும்னு நினைப்பேன். மரம் செடிகள் வச்சுட்டு கார்டன் வச்சுட்டு அதுக்குள்ளே வாழணும்னு தான் எனக்கு தோணும். வீடு என்னதுக்கு, அது என்ன தலைமுறை விழுந்துரும் நாளைக்கு.
ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து Salem R R Briyani Tamil Selvan அவரோட பயோகிராஃபி. பயோகிராஃபினா இப்போ உங்களை பத்தி உங்களை பத்தி ஒரு படமாவோ இல்ல ஒரு புக்காவோ இது எழுதணும்னா என்ன எழுதுவீங்க? இல்ல ஒரு படமா எடுப்பீங்களா?
கண்டிப்பாக அதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணாங்க. அதை கேட்காதவங்களே இல்லை. நம்ம கூடங்குளம் அண்ணன் மத்தோஸ் மணியர்ஸ் கேட்டாங்க. இதை எழுதிட்டு இருக்கிறாரு இது வந்து எவ்வளோ நூற்றுக்கணக்கான அறிஞர்கள் கேட்டாங்க என் வரலாறு எழுதணும்னு. ரத்னகுமார் எழுதிட்டு இருக்காரு, கதாசிரியர், கருத்தம்மா கிழக்கு சீமை கூகுளத்தின் செய்தியுடைய கதாசிரியர், எழுபத்தஞ்சு நூற்றுக்கணக்கான பாரதி ராஜா நம்ம தேசிய விருது பெற்ற படத்தை கதாசிரியர், அண்ணா இன்ஸ்டியூட் பேராசிரியர் வேறு அவர் கூட. அவர் என் வரலாறு எழுதிட்டு இருக்கார் எழுதிட்டுருக்காரு. சினிமாவாக வரணுங்கிறத விட இன்றைக்கி சினிமாவை தாண்டி நம்மளை மாதிரி கலாட்டா சேனல் மாதிரி சேனல்கள் கொடுக்குறத மக்கள் எளிதாக பார்த்து புரிஞ்சுக்கிறாங்க. இன்றைக்கி சினிமாங்கிறத விட எனக்கு இந்த மாதிரி சேனலில் என் வரலாறு படிப்பு அதை தான் பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறேன். பார்த்தா நடந்துக்கிட்டு இருக்குது. இது தனியாக நம்ம படமாக எடுக்கணும். அந்த பாடம் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது கலாட்டா சேனலில். சரிங்களா? இதை ஒரு இவ்வளோ பெரிய வாழ்க்கையை ஒரு சினிமாக்குள்ளே அடக்க முடியாது. அது இப்படி போகிறது தான் நல்லது. உங்களை மாதிரி கலாட்டா சேனல் மூலமாக போகிறது நல்லதாக நினைக்கிறேன். அதுதான் நடந்துகிட்டு இருக்குது.
இப்ப அந்த புக் எழுதுறாருன்னு சொன்னீங்கல்ல, அதோட தலைப்பு என்னவா இருக்கும்? என்ன பேர் கொடுப்பீங்க புக்கு?
அவர் இறுதியில் முடிவு பண்ணுவார். சாமானியன் கையில் உலகமாக சாதிக்க முடியாத ஒரு தலைப்பு வச்சு அவர் பண்ணியிருக்காரு.
நீங்க வைக்கணும்னா என்ன பேர் வைக்கணும்னு நினைப்பீங்க?
நானா முடியாதவனுக்கு முடிந்தவன், இல்லாதவனுக்கு நான் இருக்கப்பட்டவன், எவனா அனாதை எவனா இல்லாதவனு சொன்னியோ அவனுக்கெல்லாம் நான் இருக்கேன்னு, உனக்கு உன்கிட்ட படிப்பு இல்லையா கல்வி இல்லையா ஏதோ நான் இருக்கேன்னு தான் தலைப்பாகவே இருக்கணும்னு நினைக்கக்கூடிய.
அது நீங்க அப்படி இருந்ததுனால அந்த மாதிரி ஒரு தலைப்பு.
ம் ஆமாம், அது என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது ஊக்குவிப்பாக இருக்கணும். அதானே கைமாறாக இருக்கணும்.
கண்டிப்பா சார்.
ஆ அப்படி இருக்கணும்னு நினைப்பேன் நான். அந்த மாதிரி ஒரு தலைப்பாக இருக்கணும்.
Okay, Salem R R Briyani Tamil Selvan qualification, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க
அதான் நாங்கள் அதுன்னு சொல்லிட்டேனே. ம் நைனாம்பட்டி எங்களுடைய எடப்பாடியுடைய பேரூராட்சி பள்ளியில்
சார். அதுக்கப்புறம் படிக்கணும்னு தோணலையா சார்? ஒரு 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 பாயிண்ட்க்கு அப்புறம் வந்து
வயிற்றுக்கே சாப்பாடு இல்லை, இதுக்கே படிக்க தான் சிலேடு இல்லாமல் போகிறோம் வேலைக்கு. படிக்கணும்னு யாருக்கு தோணாது. இன்னைக்கு கூட எனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்குது, நேரங்கள் முடியல, அதுக்கான சூழ்நிலைகள் இல்லை. தொழிலதிபர் ஆகிட்டோம், சிந்தனைகள் பத்தலை, பிரெயினுக்கு ஸ்டோரேஜ் பத்த மாட்டேங்குது. கடைகளை கவனிக்கவா, சொசைட்டியை கவனிக்கவா, மக்களை பார்க்கவா, எதை பார்க்கறதுக்கு ஒரு மைண்டுக்கு இவ்வளோ தான் ஸ்டோரேஜ்னு ஒன்று இருக்குது. இந்த முன்னாடிக்கிற இந்த டென்ஷன் மைண்டுக்கும் பின்னாடிக்கிற சிறு மூளைக்கும் அதில் எது எதுக்கு இடம் கொடுக்க முடியும்னு இருக்குது. அது ரொம்ப நம்பிருச்சுன்னா அப்புறம் மெண்டல் ஆகிடுவோம்.
இந்த கோபங்கிறதே நம்ம இதயத்துலேருந்து வரதில்லை.
அதனால இப்ப நிறைய பேரை படிக்க வச்சுட்டு இருக்கீங்க.
இந்த மின்மண்டையில் தான் முடி இங்கே கொட்டு இங்கே கொட்டாது. இங்கே தான் ஸ்டோரேஜ் இருக்குது. அது ரொம்ப ஃபுல்லாக இருக்குது. ஆமாம், படிக்க நேரம் இல்லை.
அதனால இப்ப நிறைய பேரை படிக்க வைக்கிறீங்க.
வாழ்க்கையை படிச்சுட்டு இருக்கிறேன். மனிதன் கஷ்டத்தை படிக்கிறேன், வறுமையை படிக்கிறேன், இயலாதமையை படிக்கிறேன். மன அவங்களுக்கு உற்சாகம் தரணும், உன்னதமாக இருக்கணும். இந்த வாழ்க்கையே கைமாற கொடுத்தா அவங்க எழுந்து நின்றுடுவாங்கிறத படிச்சுட்டு இருக்கேன். மனித வாழ்க்கையை படிச்சுட்டேன், பள்ளி வாழ்க்கையை படிக்கலை. பல கல்லூரிகளோட நுழையில பல கல்லூரியில் நீ உரையாற்றக்கூடிய அளவுக்கு உயர்ந்து நிற்கிறேன். அதை கல்வியாகவே நினைக்கிறேன். இன்னைக்கு கூட லயோலாவில் பதினாறு முதல் பேசியிருக்கிறேன். செஞ்சாம் ஜோசப்பில் அப்துல் கலாம் காலேஜில் பேசியிருக்கேன். எஸ்ஆர்எம்மில் பேசியிருக்கிறேன். நிறைய எத்தனை எத்தனை காலேஜ் எல்லா காலேஜிலும் பேசி இரநூறு பட்டங்களை வாங்கியிருக்கோம். விடுங்க, அதை பற்றிலாம் என்ன இருக்குது. <laughs>
Super sir. Next question. Salem R R Briyani Tamil Selvan son, உங்க பையனை பத்தி கேட்டிருக்காங்க.
மிக அறிவாளி, ரொம்ப அவசரக்காரர். அவரை நான் இருக்கும்போதே கணிச்சு தான் வச்சிருந்தேன். இவர் இவ்வளோ ஸ்பீடாக இருக்கிறது அவர் லைஃபுக்கு நல்லது இல்லைன்னு நாங்கள் அம்மாட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதே போல் அவரை இயற்கைக்கு பறி கொடுத்துட்டாரு. <laughs> அவருடைய ஸ்பீடு, அவருடைய வேகம், அறிவாற்றல் அதிகம் அவருக்கு. ரொம்ப பவராக இருப்பார். காலேஜ் படிக்கிறவங்க கூட அவர் அவர் தவறும்போது டென்த்தில் தான் இருந்தார். நிறைய பேர் வந்து ஆலோசனை கேட்டுகிட்டு இருப்பாங்க. நிறைய பேசுவார். தன்னம்பிக்கை அதிகம். அந்த தன்னம்பிக்கை தான் நிறைய பேரை இன்றைக்கி ஒரு கார் வேகமாக ஓட்டக்கூடிய கூட மனைவியோட ஏ தவறதுக்கெல்லாம் காரண விபத்துகளாக இருக்க காரணம் அவங்களுடைய ஆர்வங்கள். இது நம்மளால் முடியாதுன்னா கூட முடியும்னு செய்யக்கூடிய விஷயங்களில் அவங்க தன்னை இழந்துடுறாங்க. <laughs> ரொம்ப அறிவாளி. அந்த மாதிரி பிள்ளைங்க நிறையா நாட்டுக்கு கிடச்சிருக்கணும். என் பொண்ணு இன்றைக்கி சிறந்த அறிவாளி தான். நல்லா நிர்வாகம் பண்ணக்கூடிய இவ்வளோ பெரிய சேலாராக இன்றைக்கி அவங்க தான். நான் ஆஃபீஸும் போகிறதில்ல, கல்லாலையும் உட்காரது கிடையாது. உருவாக்குறதோட சரி. அப்படி தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். இன்றைக்கி பண்ணுறாங்க. சிறந்த அறிவாளி.
இன்னைக்கு உங்க பையனை நினைச்சு அவன் இருந்திருக்கலாமோ அப்படின்னு நினைச்ச நாட்கள் இருக்கா?
அது யாருக்கு இது இது கேள்வியா? அது <laughs> என்னங்க அது? கூட இருக்கிற நண்பனையும் இழக்க மாட்டேன். இந்த நெகத்தை இழக்க எவ்வளோ வலிக்கும் நமக்கு சொல்லுங்கள். <laughs> நீங்கள் இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க, அது எப்படி அது? <laughs>
ஏன்னா இப்போ இவ்ளோ சொத்து இருக்கு, இவ்ளோ விஷயங்கள் இருக்கு அப்படின்றப்போ.
இல்லை, அது இருக்கணும்னு நினைப்போம். சொத்துக்காக இருக்கணும்னு நான் நினைக்கல. இவ என்ன என்னுடைய ஆற்றலும் அறிவும் அவருக்கு இருக்குது இல்லையா? எனக்கு நடிகை சீதா இருக்காங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க, அது எப்படி மீடியாவில் சொல்கிறதுன்னு தெரியல, என்னுடைய ஒரு சொட்டு ரத்தம் கூட வீணாகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் கிடைக்கணும், அப்போ அறிவான பிள்ளைங்க கிடைக்கும் அப்படின்னு பேசியிருக்காங்க. <laughs> அன்றைக்கி கஸ்தூரி மேடையில் பேசியிருக்காங்க. நான் ஹீரோட்ட தான் காசு வாங்கினேன், நான் உண்மையாக வாழ்ந்தது தமிழ்ச்செல்வன் சார்கிட்ட தான் மேடையிலே அவங்க உரையாற்றியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் ஒரு உண்மைக்கான நிறைய பேர் என் வாழ்க்கையில் அந்த மாதிரி இருக்காங்க. நான் என்னம்மா பிள்ளைலாம் பேசிட்டீங்க, ஏன் பேசுகிறேன்? என் மருமகனும் என்னுடைய சம்பந்தி ஏத்தாப்புல உட்காந்துருந்தேன். கஸ்தூரி அம்மா சொல்கிறாங்க, அப்போ மேடம் அவருக்கு ஆம்பளைக்கே பிடிக்கும் பாரு, அவங்க மனைவிகளோட விட்டுட்டு தமிழ்ச்செல்வன் சார் பின்னாடி தான் ரெண்டு பேரும் சுற்றுறாங்க, பொண்டாட்டிகளை விட்டுட்டு. இப்படியே எல்லாரும் மனசுலேயும் ஒரு குடி கொண்ட மனிதனாக இருக்கேன். அப்போ அவங்க மேடம் சீதா மேடம், நிறைய குழந்தைங்க உங்களுக்கு இருந்துருக்கணும் சார், ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க அப்படிம்பாங்க. நல்லா குழந்தைகள் இல்லைனாலும் என்னங்க, இந்த எண்ணத்தை விதைச்சிட்டு போனால் நிறைய பிள்ளைங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு பிறக்கட்டும் அப்படிங்கிற பணியில் ஈடுபட்டுருக்கேன். <laughs>
அடுத்த கேள்வி வந்து, ஓ இது ரொம்ப கஷ்டமான கேள்வியா இருக்கு.
ஆ யார் கஷ்டம் சரி.
சேலம் ஆர் ஆர் தமிழ் செல்வனின் காஸ்ட், உங்க ஜாதி என்னன்னு கேட்டிருக்காங்க.
ஜாதியில் மனித ஜாதிக்கு முன்னாடி சிவப்பு ரத்தத்துக்கு முன்னாடி வீசுகிற காற்றை எல்லாம் சுவாசிக்கணும். ஒரு அறிவாற்றல் கொண்ட ஒரு பகுத்தறிவாளன் அப்படி கேட்டு அது உள்ளே ஒற்றுக்குதா இல்லையாங்கிறத விட்டுருவோம். அது எனக்கு கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும். நான் பிறந்தது வன்னியர் இனத்தில், எங்கள் அம்மா சேலம் மாவட்டத்தை சார்ந்தவங்க.
அது நிறைய பேர் சொல்றதுக்கு யோசிப்பாங்களே சார்.
இதில் என்ன இருக்குது? இன்னைக்கு கூட எல்லாம் வந்து பா நேற்று கூட ஐம்பது பேர் பார்த்தது, அவங்க தான் வந்து பார்த்தாங்க. அதனால் என்ன இருக்குது? எல்லாரும் ஒரு ஜாதிக்குள்ளே தானே இருக்கோம். அதுக்காக நம்ம எல்லாம் எல்லோரும் கெட்டவங்க கிடையாது, நல்லவங்களும் கிடையாது. என்னை பொறுத்தவரை என் மனைவிக்கே சொல்லுவேன், நிறையா தாழ்த்தப்பட்ட பிள்ளைங்க தான் சமைக்கிறாங்க. அவங்க வேர்வை பிடிக்கும்போது, அவங்க உழைப்பு பிடிக்கும்போது அவங்களுக்கு நல்லதுன்னு நம்ம நிற்கக்கூடாதான்னு என் மனைவிட்டையும் நான் கேட்டது உண்டு. எனக்கு அது ரத்தத்தில் வராது. எல்லாரையும் சமத்துவமாக நினைக்கிறது தான் நான் பெரியாரை வச்சுருக்கோம். ஜாதிங்கிறதும் கடவுளுங்கிறதும் ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையுடைய மனிதர்களை நான் மதிக்கிறேன். அது எனக்கு வந்துருச்சாங்கிறது எனக்குள்ளேயே இருக்கட்டும், விட்டுருங்க. கடவுளை கும்புறவங்களை நம்ம மதிக்கணும், சரியா? அவ்வளோதான்.
பிரியாணிக்கு என்ன ஜாதி அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
பிரியாணிக்கு உணவு ஜாதின்னு தான் சொல்லணும். உணவுக்குள்ளே தானே அது இருக்குது. உணவுலேயே உயர்ந்த ஜாதி பிரியாணிங்கிறது மா சாதாரண மக்களுக்கு எட்டாத ஒரு உயர்ந்த ஜாதியில் இருந்தது. இன்றைக்கி எல்லா மனிதர்களுக்கும் எட்டக்கூடியதாக மாறி இருக்குது. பிரியாணிங்கிறது ஒரு உயர்ந்த உணவின் ஜாதி தமிழகத்தை பொறுத்தவரை.
உயர்ந்த உணவின் ஜாதினா அப்போ உயர்ந்தவங்க மட்டும்தான் அதை சாப்பிடணுமான்னு ஒரு கேள்வி.
நிச்சயமாக பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிட முடியும்னு இருந்தது. இன்றைக்கி தான் இது சாலை ஓரங்களில் இன்றைக்கி நாற்பத்தி மூணாயிரம் கடைகள், அது எப்போ சொல்ல மட்டும் வரி கட்டக்கூடிய கடைகள் பதிமூணாயிரம் கடைகளாகவும் உயர்ந்து நிற்கிது. பிரியாணியுடைய தாயகமாக சென்னை திகழுது. இது விட்டால் ஹைதராபாத்து, கொஞ்சம் கேரளாவில் இருக்குது, நார்த்தில் கூட கம்மி தான். உலகம் முழுவதும் இது பயணிக்க முடியாத காரணம் அதோடைய தன்மை, அதை வதக்கிற விதம், பொருள் வாங்குற விதம், அதை பதப்படுத்தி அதை போடுற விதம். மற்றது மாதிரிலாம் நீங்கள் அடிச்சு மிஷின் தள்ளிடாது. இது இன்றைக்கும் ஒரு மிஷின் கூட இல்லாமல் மனித உழைப்பால் உருவாக்கக்கூடியது biriyani. அது எல்லாருக்கும் இருக்கா. biriyani ஏன் காஸ்ட்லியான உணவாக இருந்தது ஒரு காலத்துலனா, அது நெய்யில் மட்டுமே செய்யப்பட்டுக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி தான் ஒரு எளிமையாக்கப்பட்டு ஏன் biriyani இவ்வளோ சேல்ஸ் ஆகுதுன்னா மற்ற சாப்பாடோட நீங்கள் கேட்கணும்னா நான் சொல்லிடுறேன். அதில் மட்டுமே ஒரு அறுபது ரூபாய் எழுபது ரூபாய்க்கு சாலை ஓரத்தில் கொடுத்தா கூட ஒரு முட்டை, ஒரு சிக்கன் ப்ரோட்டீன் கொண்ட ஒரு பீஸு, ஒரு எக்கு, உங்களுக்கு பைபரு, ஒரு கொலஸ்ட்ராலு, எல்லா கலோரிஸும் கிடைக்குது. நீங்கள் ஒரு சாப்பாடு வாங்கிட்டு ஒரு ஆம்லேட் சாப்பிட்டு ஒரு கறி வாங்கினோம்னா இரநூறு நானூறுரூவாய்க்கு போயிடும். ரெண்டாவது டைம் உட்கார வச்சு உங்களை காக்க வைக்க மாட்டாங்க. போனோடனே எடுத்து தட்டில் போட்டு கொடுத்துருவாங்க. சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. உடனே குயிக் சர்வீஸு, எல்லா ப்ரோட்டீனும் உள்ளது. இன்றைக்கி இந்தியாவில் தொண்ணூறு சதவீத குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்து கிடையாது. அது சிக்கனோட ஜஸ்ட் நெஞ்சுக்கறியிலையும் இந்த முட்டையிலையும் அடங்கியிருக்குது. அதனால தான் அது அதிக சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. அப்போ biriyani ஒரு உயர்ந்த ஜாதி உணவாக இருந்தது. இன்றைக்கி எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கும் உனக்கு என்னப்பா எங்கள் ஊரில் சொல்லுவாங்க ஒரு காலத்தில், என் காலத்தில் தண்ணிக்குள்ளே கை விட்டால் கம்மஞ்சோறு குடிக்கிறவன் இருப்பான், களி குடிக்கிறவன் இருப்பான். உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, இந்த காலத்து ஆளு, நீங்கள் எங்கள் காலத்து ஆளுக்கு தெரியும். நெல்லஞ்சோத்து கஞ்சி குடிக்கிறவன் பாவன் அப்படிம்பாங்க. நெல்லஞ்சோத்தன்னா அரிசி சாதம் கஞ்சா குடிக்கிறவனா பெரிய ஆளாக பேசுவாங்க, பணக்காரனா. அப்படி இருந்த காலத்தில் biriyani எவ்வளோ மாதிரி இடத்துல இருக்கும்னு நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்துக்கணும். அவனுக்கு என்னப்பா நெல்லங்கஞ்சி குடிக்கிறவன்பா திமிரில் பேசுவான். எப்படி அவன் களி குடிக்கிறவன்ல, கம்பு குடிக்கிறவன்ல, சோளம் குடிக்கிறவன்ல, நெல்லு சோறு குடிக்கிறவன்பா அவன். அறுபத்தாறு வரைக்கும் இந்தியாவில் அந்த பசுமையினாலே சென்னையில் மட்டும் அஞ்சு லட்சம் பேர் இருந்திருக்காங்க. நம்ம சாமிநாதன் இதே தெருவில் தான், பக்கத்து ஊரில் தான் நம்ம அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. நெல் கருக்காவாயிடும், ஆறு மாதம் தான் நெல் வளரும். அதை மரபணு பண்ணி மூணு மாதத்தில் நெல் ஐயாயிரம் இருபதெல்லாம் கொண்டு வந்தது எழுபதுக்கு மேலே தான் உணவு பஞ்சத்தை தீர்த்தது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், யாருமே கிடையாது. நம்ம தான் உலகத்தில் எண்பது டாக்டர் பட்டவன் இப்போ தான் இறந்துட்டார் ஐயா. அவருடைய பண்டிஷ் மூலம் தான் எனக்கு தேசிய விருதெல்லாம் டெல்லியில் கிடைக்க காரணம்.
அந்த மாதிரி இந்த நெல்லஞ்சோறை குடிக்கிறவன் அவ்வளோ கௌரவமாக பார்த்த உலகம். கஞ்சி தான் கிடைக்கும். குழம்புனா சாயந்தரம் அந்த சட்டி சட்டி அந்த சட்டி பீடிங்கில் ஒட்டிட்டு இருக்கிறத குச்சை வச்சு குத்தி வெளியே எடுப்பாங்க. அது பொங்கும் போது கொஞ்சம் போய் அந்த கேப்பில் ஒண்டிக்கும்ல குழம்பு, அதை கூட குத்தி சாப்பிடுவாங்க. ஒரு நேரம் தான் குழம்பு கிடைக்கும். அதுவும் உட்காந்து தட்டை சுற்றி ஆள் கொஞ்சம் கொஞ்சம் பிரிப்பாங்க. வெளியில் பெரியவங்க போயிருந்தாங்களா அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்து கிளாஸில் கட்டி உரியில் ஒளி வைப்பாங்க. அவ்வளோ பசி கொடுமை உள்ள நாடு. அப்போ biriyani எவ்வளோ பெரிய உணவாக இருந்திருக்கும், புரியுதுங்களா? இன்றைக்கி என்ன கிடைச்ச மாதிரியே வேலை வாய்ப்பு, உணவும் உடையும் அன்னைக்கு இருந்தது. எல்லாத்துலேயும் இன்றைக்கி வளர்ந்துட்டோம். biriyani ஒரு உயர்ந்த உணவாக இருந்தது. இன்றைக்கி மலிவான உணவாக எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய உணவாக எல்லாத்தையும் அடித்து வீழ்த்திட்டு இட்லி, தோசை, biriyani மூணு முன்னிலையில் நிற்கிது இன்றைக்கி உணவில்.
அ இப்போ biriyani இவ்ளோ பெரிய ஒரு விஷயமா நம்ம பேசும்போது, அப்போ அந்த காலத்துல தள்ளுவண்டியில biriyani போட்டீங்க அப்படின்றப்போ, மத்தவங்க எல்லாம் வந்து உங்ககிட்ட கேட்கலையா? இது எப்படி உன்னால முடியுது?
கேட்பாங்க நிறைய பிரச்சனைகளை. வாழ்த்துக்களையும் சம்பாதிச்சேன். பத்து பர்சன்ட் பாதிப்பு இருந்தது. இது அரிசியே இல்லை சேமியாமாங்க, சுவையாக இருக்குது, இவ்வளோ பெருசு எப்படி அரிசி வருமாங்க. அந்த அரிசி கவரு பையெல்லாம் கொண்டு வந்து நான் பாதிப்பது உண்டு. இப்படிலாம் இருக்குதுங்க ஒரு அரிசி. இது வெளிநாட்டுக்கு இது மட்டும் பெரிய பெரிய ஹோட்டலில் தான் இருக்குது. இந்த மாதிரி நான் தள்ளுண்டியில் போட்டிருக்கேன்னு இப்படி சொல்லி சொல்லி நாங்கள் வியாபாரம் பண்ணணும் இருந்தது அந்த பாதிப்பு.
ஆனா அந்த காலத்துல அ இப்படி சின்னதா ஆரம்பிக்கிறோன்றப்போ, அ நெறைய பேரு நல்லா பேசுறத தாண்டி அவமானப்படுத்துற சில பேரும் இருந்திருப்பாங்க இல்லையா?
அவமானம்லாம் அந்த உலகமே. இந்த அவமானத்தை நீ அவமானம் நினச்சாதானே அது. அவன் யார் நமக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு? நம்ம உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு இடத்துல திருடனா அவமானம், பொய் பேசினா அவமானம், ஒருத்தனை ஏமாத்தினா அவமானம், பொய் பேசினா அவமானம், இல்லாத இருக்குன்னு சொன்னால் அவமானம். உழைச்சதுக்கு என்ன அவமானம் தேவை கிடக்கு? இதில் என்ன இருக்கு? நம்ம உழைச்சிட்டு இருக்கிறோம். அவன் உழைக்கிறதுக்கு பேசுறதுக்கெல்லாம் செவி கொடுத்து கேட்டால் நம்ம எங்கிறது வர முடியும் வாழ்க்கையில்? ஐயோ, இது ரொம்ப ஆபத்தான கேள்வி. <laughs> இதெல்லாம் நெத்திலே வச்சுக்கூடாது. நான் தான் சொன்னேன், இயலாதவன் எதையும் செய்வான், இயன்றவன் அவன் வேலையை மட்டும் பார்ப்பான்னு. <laughs>
Super sir. நெறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதுவும் இந்த காலத்து இளைஞர்களுக்கு பயங்கர ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கிற மாதிரி.
கண்டிப்பாக தன்னம்பிக்கையாக இருக்கணும். உடல் ரீதியாக உள்ள ரீதியாக எதுவும் ஒரு நாளில் நடந்துராது. ஒரு விதை போல தான் வாழ்க்கை. எப்படி செடியாக நம்ம எடுத்தோன்னா அம்மா வயிற்றுலேயே எல்லாம் பெரிய டாக்டராகவும் ஓனராகவும் இன்ஜினியராகவும் பிறப்பதில்லை. குழந்தையாக பிறந்ததாக எல்லாமே நம்ம வந்திருக்கிறோம். கடைசியாக மண்ணுக்கு கொடுத்துறோம். அந்த மண்ணு கொடுத்து தான் எல்லாம் நம்ம சாப்பிட்றோம். கடைசி இந்த மண்ணுக்கு நம்ம உரமாயிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம மேலே செடி கொடிகள் பொழந்து மீண்டும் மனிதனாக மாறிடுறோம். அதனால தான் பூக்களுக்கெல்லாம் கனகாமரம், மல்லிகை, ரோஜா அப்படின்னு பெண்கள் பேராகவும், மரங்களுக்கெல்லாம் அரசன், வேம்பன், வேம்ப மரம், அரச மரம், ஆலமரம் ஆண்கள் பேராகவும் சூட்டப்பட்டிருக்கு. இந்த பிணம் பிதைக்கப்பட்டு வெட்டி எருவா மாதிரி அது மேலே செடியாக முளைக்கிற நம்ம எதையும் இழந்துட்டோம்னு நினச்சி வாழ வேண்டாம். இறந்தும் நம்ம வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். எண்ணத்தோட பயணிங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, எதுக்கும் கைமாறாக இருங்க, உண்மையாக இருங்க. உதவுனவங்களை கடவுளுக்கு மேலே நினைங்க. என்னுடைய ஒரே வாக்கியம், உதவுன மனசை காயப்படுத்திடாதீங்க என்றைக்கும். கடவுளுங்கிறது ஒரு நம்பிக்கை, உதவுனவன் தான் கடவுள். கடவுள் எப்படா தெரிவார்னா மனித உருவத்தை தான் வந்து செய்வாருன்னு சொல்லுவாங்க. அந்த உதவுனவன் அப்போ மனிதன் கடவுள் தானே.
அப்போ அவனை கடவுளாக நினைக்கணும். சரியா? எங்கே கடவுள் வருவார்னா மனித உருவத்தில் வந்து சேராரு அப்படின்னு இருக்குது இல்லையா? அந்த உதவுன உள்ளத்தை யாராக இருந்தாலும் காயப்படுத்தாதீங்க, நன்றியாக இருங்க.
அம்மா வந்து நீங்க சின்ன வயசுல இருக்கும்போதே இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. வறுமையாலயா என்ன என்ன ஆச்சு?
பிரசவம், தம்பி பிறக்கும்போது மருத்துவம் சரியில்லாமல் இறந்துட்டாங்க.
ம்.
தம்பி குழந்தை, ஆண் குழந்தை பிரசவத்தில் இறந்தாங்க. பிரசவத்துக்கு சேர்த்துருக்குறாங்க. குழந்தை பிறக்கும்போது சரியான மருத்துவம் இல்லை, தவறிட்டாங்க.
ஆனா இன்னைக்கு எப்பயாவது அம்மா இருந்தா நல்லா இருந்திருக்குமோ, இல்ல அம்மா இருந்தா நான் இது பண்ணிருப்பேன் அவங்களுக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா?
ஐயோ, உங்களுக்கு உயிர் இருந்தால் பிடிக்குமான்னு கேட்ட மாதிரி இருக்குது இது. என்ன கேள்வி கேட்டீங்க போங்க. ஏங்க, தாயின் கரவரைங்க, அது இல்லாமல் எப்படிங்க வாழ முடியும்? ம், நம்மளை உருவாக்கி கொடுத்த பெண் தெய்வம் என்ன அப்படி ஒரு கேள்வி கேட்டீங்க? அதுக்கு தானே நான் இவ்வளோ போராடுறேன். அந்த தாய் கண்ட கனவை தான் நம்ம நிறைவேற்றணும். தன் பிள்ளை ஒரு தர்மமாக இருப்பாங்கிறது தாங்க ஒரு தாய்க்கு தேவை. அயோக்கியனாக இருப்பான்னு எந்த தாயும் விரும்பியிருக்க மாட்டான். ஏன் கொடுக்குறேன்னு எல்லாம் கேட்குறாங்கல்ல, என் தாயின் கனவுக்காக தான் கொடுத்துட்ருக்கேன். ஒரு ஆணுங்கிறவன் ஒரு குழந்தையை உருவாக்குறதுல ஆண் விதம் கிடையாது. மனைவிக்கு கணவனாகவும், தாய்க்கு பிள்ளையாகவும், நல்ல நண்பனுக்கு சகோதரனாகவும், சகோதரனுக்கு நல்ல தகப்பனாகவும், சொசைட்டிக்கு நல்ல தலைமகனாகவும், வழிகாட்டியாகவும் திகழ்கிறவன் தான் ஆம்பளைன்னு சொல்லுவேன் நான். சரிங்களா? அதுதான் ஆம்பளைத்தனம். தான் சாப்பிட்டு ஒரு பொண்ணு கூட படுக்கிறது ஆம்பளைத்தனம் கிடையாது. தன்னை சார்ந்த மனித இனத்தையும் இந்த மண்ணையும் காத்து நின்று தூக்கி பிடிச்சி எல்லாத்துக்கும் கௌரவமாக சுயநலம் இல்லாமல் உண்மையாக வாழ்ந்துட்டு போகிறது தான் ஆண்தனம்னு நான் சொல்லுவேன். அதை தான் ஆம்பளைன்னு சொல்லியிருப்பாங்க நான் நினைக்கிறேன். ஆமாம், அப்படி என் தாயின் கனவுக்கு நான் வாழக்கூடியவன். அந்த தாய் தான் என்னை வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த தாயை பற்றி கேட்டால் உயிர் வேணுமா அம்மா வேணுமா? உயிரே போனாலும் அம்மா வேணும்னு தான் சொல்லுவான். ஏன்னா உயிரை கொடுத்து தான் அம்மா நம்மளை பெற்றிருக்கிறாங்க. அப்படிங்கிற உயிருக்கு மேலானதை போய் இப்படி கேள்வி கேட்டுருக்கூடாது. நீங்கள்
இன்னைக்கு அம்மா என் கூட இருந்திருக்கணும் அப்படின்னு.
இருந்திருக்கலாம், இல்லைனாலும் இல்லை. நிறையா எங்கள் எங்கள் பெரியம்மாவுக்கு வீடு கட்டி கொடுத்துட்டேன். என்னை வளர்த்தாங்க அம்மாவுக்கு எடப்பாடியில் வீடு கட்டி கொடுத்தாங்க. அவங்க பொண்ணு எங்கள் அக்கா என்னை ஸ்கூலுக்கு அனுப்பிவிடும், அதுக்கு இடம் வாங்கி கொடுத்து போர் போட்டு கொடுத்துட்டேன். அவங்க பிள்ளைங்களை கட்டி கொடுக்க எல்லாம் பண்ணால் நிறையா என் ஆஃபீஸில் இருக்கிறவங்க தொழிலுக்கு தேடி தேடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கும் வரைகளை யாருக்கும் இல்லைன்னு சொல்கிறது என்னால் முடிஞ்சதை கொடுத்துட்ருக்குறோம். இது கொடுத்ததுலாம் இந்த மண்ணும் மொழியும் மக்கள் தாங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். இது அதில் ஒரு துளி நான் திருப்பி கொடுத்துட்டு இருக்கிறேன். நான் சொல்லுவேன், காமராஜர் சார் போட்ட சத்துணவுக்கு முன்னாடி என் சத்து உணவு ஒன்றும் biriyani இன்றைக்கி பெருசு இல்லைன்னு. இப்போ கூட பதினேழாம் தேதி நம்மளுடைய க தேனி மாவட்டத்தில் உப்புக்கோட்டையில் ஒரு முந்நூறு பிள்ளைங்கள் படிக்கிற பள்ளிக்கு சு ச பேச போனேன். சரி, முந்நூறு பேருக்கு சாப்பாடு கொடுத்தலாம், சும்மா வந்துட்டோமே அப்படின்னு என் சிஓவை பார்த்து கேட்டு, என் சிஓ அந்த பள்ளியில் படித்தவர், அதுக்காக கூட்டி போயிருந்தார். அப்போ இன்னொரு முடிவு எடுத்தேன், வேண்டாம் வேண்டாம், பிள்ளைங்க மட்டும் சாப்பிட்டா பெட்ரோல்கிட்ட போய் வீட்டில் இருக்கிற அக்கா தங்கச்சிங்களாம் இருக்கும், தம்பிங்க இருப்பாங்க, நான் biriyani சாப்பிட்டேன்னு சொல்லுவாங்க. லீவ் விட்டுட்டு ஸ்கூல் லீவுனால எல்லாரையும் வர வச்சு biriyani போடுங்கன்னு இப்போ போட்டுட்டு வந்திருக்கிறேன். அப்படி ஒரு ஆத்மார்த்தமான மனசு எனக்கு இயற்கையாக உண்டு. அது அவங்க கொடுத்த வாழ்க்கையில் நம்ம துளி கொடுக்குறோம் திருப்பி. பெருந்தலைவர்கள் அதை முன்னாடி வாழ்ந்த நம்ம தலைவர்கள்லாம் கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. தான தர்மம் மிஞ்சிது எதுவும் இல்லைன்னு. அதான் சொன்னேன், இந்த பூமியில் எடுத்தது தான் நம்ம கொடுக்க போகிறோம். நம்மளே ஒரு காலத்தில் எருவாயிடும். எந்த உணவெல்லாம் அந்த பூமியிலேருந்து தானே எட்டு யானைகள் கொண்ட உணவை தான் நம்ம எடுத்துக்கிறோமா வாழ்நாள் முழுவதும். ஒரு மனிதன் எட்டு யானை எவ்வளோ பெருசாக இருக்கும், அவ்வளோ உணவை நம்ம சாப்பிட்றோமா இந்த மண்ணிலேருந்து. அப்போ இந்த மண்ணுக்கு எப்படி நம்மளை எடுத்துக்குது பார்த்தீங்களா? கடைசியாக சாம்பலாவோ எரிக்கப்பட்டோ புதைக்கப்பட்டோ எருவாயிரமில்ல. புரிஞ்சுக்கணும், எதுக்கும் கைமாறாக தான் இருக்குது இந்த உலகம்னு.
நிறைய விஷயம் பேசினோம் சார். நிறைய இளைஞர்களுக்காக நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம். உங்கள் கலாட்டா சேனல் ஊழியர்களுக்கு எங்களை மாதிரி ஆட்களை தேடி தேடி வழி நடத்தி அறிமுகப்படுத்தி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற பணியில் ஈடுபட்டிருக்கிற உங்கள் உரிமையாளருக்கும் உங்கள் ஊழியர்களுக்கும் அனைவருக்கும் கலாட்டா சேனலுக்கு எங்கள் சேலம் மர தொழிலாளர் சார்பாக வண்டி நன்றி, வாழ்த்துக்கள்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
அந்த ஆணையை இந்த இடத்துக்கு எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும்.